வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் காணொலி ஒன்று தான். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கள் என்றால் நாங்கள் இரவு சாப்பாடு தான் செய்ய போகிறோம். என்ன இன்றைக்கு வந்து இரவு சாப்பாடு என்ன செய்ய போகிறோம் நாங்கள்?
அதான் நாங்கள் ஒரு அவசர சாப்பாடு தான் செய்ய போகிறோம். என்ன தேங்காய் பால், அதை விட முட்டை, கோதுமை மாவு வச்சுக்கொண்டு நல்ல ஒரு தேங்காய் பால் தோசை தான் செய்ய போகிறோம்.
ம்
அவசரத்துக்கு தான் இந்த சாப்பாடு கூடுதலாகவே செய்து கொள்வது.
ம்
இன்றைய சாப்பாடு வந்து எங்களுடைய அவசர சாப்பாடாக தான் இருக்கும். இன்றைய சாப்பாடு ம்
இப்போ பொதுவாக வந்து கன நேரம் தேவையில்லை, எவ்வளவு வேகமாய் செய்து சாப்பாட்டை முடிக்கணுமோ அந்தளவு வேகமாக செய்ய போகிறோம்.
ச முடியலுமோ அந்த செய்ய போகிறோம். அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம் நாங்களே. என்ன
ஓ
தேங்காய் பால் தோசை செய்கிறதுக்கு வந்து ரெண்டு மணி அளவில் நாங்கள் கோதுமை மா அரிச்செல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம். ஒரு தேங்காய் அளவில் நல்ல பால் புழிஞ்சு விட போகிறோம். தேங்காயை நாங்கள் உடைச்செடுப்போம்.
நேராக வருமோ?
ஓ, இந்த இளநியும் சேர்க்கலாம். ஆனால் எங்களோட சின்னால் வந்து இளநீ குடிக்கிறதுக்காக நிற்கிறார். அப்போ வந்து இளநியை நாங்கள் சேர்க்காம விடுவோம். இந்தாங்க தீச்சு, நிற்கிதா? ஆ, குடிங்க. நாங்கள் தேங்காய் பூ திருப்பி எடுத்துட்டோம். இப்போ வந்து நல்ல வடிவாக பாலை புழிஞ்சு எடுப்போம். இந்த பாலில் வந்து தான் இந்த தோசை மாவை நாங்கள் கரைச்சி கொள்ள போகிறோம். ரெண்டு பனி அளவில் நாங்கள் மாவு எடுத்துருக்கிறோம். அதே சமயம் வடிவாக அரிச்செல்லாம் வச்சிருக்கிறோம். இப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்ப்போம். இதுக்கு வந்து நீங்கள் தாளிச்சும் போட்டுக்கொள்ளலாம் தேவையாண்டா. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா தேங்காய் பாலை விட்டு இப்போ நாங்கள் கரைக்க போகிறோம். கையாலேயே நல்ல வடிவாக கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். பார்த்திங்கன்னா கையாலேயே நாங்கள் வந்து இந்த பருவத்துக்கு பாருங்க, தோசை மாவு பருவத்துக்கு நல்ல வடிவாக கரைச்சி எடுத்துட்டோம். இப்படியே ஒரு கொஞ்சம் நேரம் இருக்கட்டுக்கு. நாங்கள் இப்போ சம்பல் இடித்தா பிறகு தோசை சுட சரியாக இருக்கும் எங்களுக்கு. இப்போ தோசைக்கு ஒரு சம்பல் தேவை தானே, சம்பளோ இல்லாட்டி சாம்பாரோ நீங்கள் அது வைக்கிற அந்த இடைவெளிக்குள்ளே வந்து இது வந்து அப்படியே இந்த மாவு வந்து இருந்தால் காணும் எங்களுக்கு.
ம்
இப்படியே இருக்கட்டும், மூடி வைப்போம்.
இப்போ நாங்கள் அடுப்பு மூட்டுவோம். இந்த தோசைக்கு வந்து இன்றைக்கி நாங்கள் சம்பல் வந்து பொரிச்சு தான் இடிக்க போகிறோம். என்ன பொரிச்சு இடித்த சம்பல் தான் இன்றைக்கு செய்ய போகிறோம்.
ம்
நல்லா இருக்கும் தோசைக்கு வந்து பொரிச்ச அந்த பொரிச்ச மிளகாயை வந்து சம்பல் இடித்தா அது வந்து ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ புட்டுன்னு சொன்னால் நீங்கள் பச்சை பச்சையாக வந்து இடிச்சு கொள்ளலாம். அதுக்கு வந்து ப பச்சை சம்பல் இடிக்கிறது தான் டேஸ்ட். அதுக்கு எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் செத்தலை வந்து பொரிச்சு எடுக்க போகிறேன். கழுவி வச்சிருக்கிற செத்தலை வந்து எண்ணெய்க்கு போடுவோம். கொஞ்சம் மொறுமொறுப்பாக பொரிஞ்சால் தான் இடிபடும் எங்களுக்கு. இன்னும் கொஞ்சம் பொரியட்டுக்குமே என்ன
ம்
செத்தல் வந்து பொரிஞ்சிட்டுது. இப்படி எண்ணெயை வடித்து போட்டு நாங்கள் உரலுக்கே போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாயோட நாங்கள் தேவையான அளவு உப்பு போடுவோம். அதோட பார்த்தீங்கன்னா கருவேப்பமிலையை வந்து கழுவி போட்டு போடுவோம். கருவேப்பமில்லை நாங்கள் பச்சையாக தான் போட போகிறோம். எல்லாத்தையும் பொரிக்கல. வெங்காயம் பொரிக்கலாம். வெங்காயம் இதுக்கு வந்து நீங்கள் பொரித்து போடலாம், நல்லா இருக்கும்.
பொரிச்சு போட்டால் இன்னும் நல்லா இருக்கும்.
ம் நான் ஓ நான் எல்லாமே எண்ணெய் தானேன்ட்டு தான் நான் இப்போ அதுகளை பொரிக்கல.
ஆனால் பொரிக்கிறோன்னு கொஞ்சம் வதக்கணும்.
அதோட இன்னொன்று நாங்கள் சொல்லியே ஆக வேணும். என்ன சொல்ல வேணும், இந்த சம்பல் அடிக்கிறேன்டா எல்லாருமே கேட்பீங்க அப்பா அங்கேன்னு சொல்லி
ஓ, உண்மையிலேயே முக்கியமான ஒரு விஷயம். மாமா தான் நடிக்கிறவர். நேற்று நேற்று இல்லை முந்தின நாள் காணொலியிலையும் கேட்டிருந்த நீங்கள்.
ம் கேட்டிருந்தேன். நீங்கள் கடைசியாக போட்ட காணொலியில்
மாமா வந்து ஆஸ்பத்திரியில் ஆள் ஆளுக்கு காலில் பிரச்சனை என்ன?
ஆள் வந்து ம் திடீரென சுயநமத்தால் வந்து வார்டில் அட்மிட் பண்ணியிருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டோட மூணு நாள் ஆகுது என்ன.
ம்
நேற்றைய காணொலி கூட போடாத காரணம் வந்து அதுதான். நாங்கள் மாறி மாறி ஹாஸ்பிட்டலும் அதுமா உட்பட்டு திரிஞ்சதும் அதோட வந்து உங்களுக்கு உடம்பு இல்லை சரி இல்லைன்னு அதனால் வந்து தான் நேற்றைய காணொலி வந்து போடவும் இல்லாமல் போனது.
ம்
இன்றைக்கு வந்து அப்போ வாட்டில் தான் நாங்கள் இனி இதில் செய்து வச்சு போட்டு தான் பின்னிற பார்வை போக போகிறோம் நாங்களே என்ன.
ஓ,
அவருக்கு வந்து அவருக்கு வந்து இடியப்பம் சொதி எல்லாம் அவிச்சாச்சு. இதை நாங்கள் சாப்பாடு இரவு சாப்பாடு செய்து வச்சு போட்டு போக போகிறோம். உண்மையிலுமே அப்பா இருந்தால் சரியான உதவி. ஏன்னா கட்டாயம் சம்பளம்னா அப்பா தான் நினைப்பார்.
அதுதான்.
அப்பா அளவுக்கு நான் இடிக்க மாட்டேன்.
ம் இல்லை, அவருக்கு இப்போ வருத்தம் வந்து பெரிய பெருசாக ஒரு வருத்தம் இல்லை, நீங்கள் யோசிக்க தேவையில்லை.
இருந்தாலும் இன்றைக்கு தோசைக்கு நான் தான் சம்பளம் அடிக்க போகிறேன். ஒன்றும் இல்லை, தேவையில்லை.
கால் வந்து வீங்கிட்டுது, ஏதோ குத்து குத்தி இருக்கிற மாதிரின்னு சொல்லினோம்.
வீங்கிட்டுது.
என்ன காலில் நீர் நீர் வந்து இறங்கி நிற்குதுன்னு சொல்லினோம்.
ம் நீர் நீர் வந்து அது வந்து இப்போ வீங்கிட்டுது.
இந்த பாதத்துக்கு பாதமடி வீங்கிட்டு சரியா.
அது இன்றைக்கு மத்தியானத்துக்கு பிறகு வந்து தியேட்டருக்கு எடுத்து ஏதாவது அதுக்கு மேலதிக ட்ரீட்மெண்ட் செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறோம்.
ம்
தம்பி நிற்கிறார், அப்பாவோட கூடுதலாக வந்து தம்பி நிற்கிறார்.
ஓ
இவர் தான் இவரும் தம்பியும் தான் கொண்டு போய் அட்மிட் பண்ணினதானே நானே கொண்டு அட்மிட் பண்ணிட்டு வந்தது.
ஓ
மாறி மாறி தம்பியாக்கள் நிற்கி நம்மளோட. நாங்களும் விடிய வந்து பார்வைக்கு நான் போய் பார்த்து போட்டு வந்தேன். நான் இப்போ வந்து இன்றைக்கு இப்போ இப்பொழுது கூட போவோம், பின்னிற பார்வைக்கு போவோம், இதை செய்து வச்சுட்டு போவோம்ன்றிருக்கிறேன். இதை நாங்கள் இடிச்சு கொள்வோமே என்ன.
ஓ
செத்தல் மிளகாயும் உப்பும் வந்து இடிபட்டுட்டுது. அதோட நாங்கள் கருவேப்பிலையும் போட்டு நாங்கள் அதுவும் நல்லா இடிபட்டுட்டுது. இப்போ சின்ன வெங்காயம் அதோட வந்து உள்ளி வந்து ரெண்டு எடுத்துருக்கேன். உள்ளி போட்டால் நல்லா இருக்கும். சில பேருக்கு வந்து இந்த சம்பலுக்கு உள்ளி சேர்க்கிறது விருப்பம் பெறாது. ஆனால் எனக்கு வந்து விருப்பம், அதனால ரெண்டு உள்ளி வந்து போட்டிருக்கிறேன். அதோட சின்ன வெங்காயம் வெங்காயம் உள்ளி எல்லாம் இடிபட்டுட்டுது. இப்போ நாங்கள் வந்து தேங்காய் பூவை திருவி வச்சிருக்கிறோம், அதை போட்டு இடிச்சு கொள்வோம். பார்த்தீங்கன்னா தேங்காய் பூவும் வந்து நல்லா இடிபட்டுட்டுது. அதோட சம்பல் எங்களுக்கு அப்பா அடிக்கிற மாதிரிக்கே வந்துட்டுது என்ன, நல்லா இடிபட்டுட்டுது.
ம்
இப்போ என்ன செய்ய போகிறோம்னா தேசிக்காய் புளி விட போகிறோம். இவ்வளோ புளியும் காணும் என்ன.
ம்
தேசி புளியும் சேர்த்து நாங்கள் நல்ல வடிவாக இடிச்சிட்டோம். இப்போ வந்து சம்பளை வந்து இறக்கி எடுப்போம். சம்பளம் எல்லாம் இடிச்சு எடுத்துட்டோம். அடுத்தது வந்து நாங்கள் தோசையை தான் சுட்டு எடுக்க போகிறோம். இப்போ வந்து நாங்கள் இந்த தோசை மாவுக்கு உப்பு சேர்ப்போம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்ல வடிவாக கலந்து விடுவோம். அதோட பார்த்திங்கன்னா இந்த முட்டையை வந்து நாங்கள் இந்த தோசை மாவோட தான் சேர்க்க போகிறோம். என்ன இப்போ வந்து நாங்கள் ஒவ்வொன்றா உடைச்செடுப்போம்.
ம்
இது வந்து நல்ல முட்டை தானே, இப்படியே விடுவோம்.
என்ன அந்த முட்டைன்ற கலரையும் சட்டின்ற கலரையும் பாருங்க, மண் கோப்பைன்ற கலரையும்
ம் ம்
ரெண்டும் ஒண்டை ஒன்று மாதிரி இருக்கு. ரெண்டு பேர் இருந்தா ஒன்றுக்குள்ள.
இல்லை இல்லை உண்டு தான். ஆனால் ப அப்படி வாரது இருக்குது என்ன.
ஓ
அப்படி வந்தாண்டா உடனே சொல்லுவீங்க அந்த முட்டையை தாங்க எனக்குண்டு.
இப்போ வந்து இந்த முட்டை எல்லாத்தையும் வந்து நல்ல வடிவாக மாவோடு சேர்த்து கரைச்சி விடுவேன். ஆனால் பெரும்பாலும் எல்லாருமே வந்து தோசைக்கு மேலால் தான் இந்த முட்டையை ஊற்றி கொள்வது என்ன.
ம்
இன்றைக்கு வந்து ஆனால் இப்படி செய்து பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மற்ற அந்த இப்போ நாங்கள் உடனே ஓ பொங்கி கொண்டு வருமோ, இப்போ நாங்கள் உடனே சுடுற தோசை தானே, இப்போ வந்து நல்லா பொங்கி கொண்டு வரும்.
தோசை வந்து கொஞ்சம் பொங்கி கொண்டு வர்றது கூடுதலாக இருக்கும்.
இந்த முட்டையை வந்து இதோட சேர்த்து நீங்கள் சுட்டிங்கண்டா. இந்த முட்டை சாப்பிடாத சின்ன ஆக்களுக்கு எல்லாம் இப்படி செய்து கொடுத்தா சாப்பிடுவாங்க.
ம் <laughs>
தோசை மாவோட நாங்கள் வந்து கலந்து கொடுத்தா தெரியாது அவைக்கு, அப்படி சாப்பிட்டு கொள்ளுவீங்க.
அதுதான். அப்போ நிலா காட்டி சோறு தீர்த்துறீங்களேண்ணா, <laughs> அது மாதிரி தர.
ஓ ம் நல்ல வடிவாக கலந்துட்டேன். இப்போ என்ன செய்கிறோம், தோசைக்கல் வந்து நல்லா சூடாயிட்டுது.
அதுதான்.
ம் இப்போ கொஞ்சமாக எண்ணெய் பூசுவோம். இப்போ வந்து முட்டை கலந்த தோசை மாவை நாங்கள் விடுவோம். அப்படியே பாருங்க எப்படி நல்லா பொங்கி கொண்டு வந்துட்டுது.
ஏ
ஒரு தோசை பாருங்க இங்கே எப்படி பொங்கி கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நாங்கள் பிரட்டி விடுவோம் அப்படியே.
ம்
இங்கே எந்த அளவுக்கு அந்த மொத்தமாக வந்துட்டுது இல்லை, அதுதான்.
அதுதான்.
இப்போ வந்து எங்களுக்கு முதலாவது தோசை சுடுபட்டுட்டுது என்ன, இறக்குவோம் நாங்கள்.
ஓ
எப்படி இருக்குன்னு வேறு என்னடா நல்ல ஒரு சொப்டாக வந்திருக்குது தோசை. இங்கே ம் இப்படியே நாங்கள் மற்ற தோசையும் சுட்டு எடுப்போம் என்ன.
முட்டை தோசை. ஓ
இந்த தோசைக்கு மேலால் நீங்கள் நல்லெண்ணெய் வேணுமென்றாலும் விட்டு கொள்ளலாம், வாசமாக இருக்குது.
நல்லெண்ணெய் விட்டால் இன்னும் வாசமாக இருக்கும்.
நாங்களும் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்ப்போம் இந்த தோசைக்கு. ஆனால் வந்து இந்த முட்டையை வந்து கலக்க வந்து ஆக கூடுதலாக நாங்கள் வந்து சேர்க்கக்கூடாது. அப்படி சேர்த்தா வந்து பரவே இல்லாமல் போயிடும் எங்களுக்கு.
தண்ணி ஆகி ஓட வலிக்கிட்டு முடியாது.
ம்
எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த பொங்கி கொண்டு வர்றது தெரியுது.
ம் இப்போ நாங்கள் வந்து அவசர தோசையை அவசர அவசரமாக சுட்டு எடுத்துட்டோம் என்ன.
ஓ
பாருங்க எப்படி இருக்குன்னு. அதோட வந்து இதுக்கும் வந்து பாருங்க சாதம் அந்த கண் விழுந்துருக்கு. இங்கே இந்த சைடால எல்லாம் அப்படியே கண் விழுந்துருக்குது.
ம்
இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். ஆனால் நல்ல ஒரு சொப்டாக இருக்குது. அதோட வந்து சம்பல்
முட்டை தோசையும் சம்பலும்.
ம்
ஆனால் முட்டை வந்து உள்ளுக்க தான் மறைஞ்சிருக்குது, வெளியே தெரியாதா?
மறைஞ்சிருக்கு. ஓ மொழியே தெரியாது. ஆனால் அவ்வளவும் நல்ல ஒரு சொப்டாகவும் வாசமாகவும் இருக்குது உண்மையிலேயுமே.
ம் ஓ
நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம்,
இப்போ நாங்கள் தோசையும் சம்பலையும் சாப்பிட்டு பார்ப்போம். என்ன ரெண்டு தோசை வச்சுக்கிறீங்க?
சாப்பிட்டு பார்ப்போமா.
உளுந்து தோசை மாதிரி தான் இருக்குது.
அப்படியே எப்படி அந்த உளுந்து தோசை இது வந்து இப்போ அவசர தோசைன்னா தனியாக கோதுமை மாவில் செய்ய வந்தால் கொஞ்சம் இழுபடுற தன்மை இருக்குது.
அதுதான் அதே மாதிரி தான் இருக்குது. ம்
இது அப்படி இல்லை பாருங்க. என்னென்னா அந்த முட்டை போட்டது தான் அதுக்கான காரணம். உண்மையிலுமே நல்ல சொப்டாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது.
என்ன அந்த முட்டை பொரியலை பிக்கிற மாதிரியே இருக்குது.
ம்
முட்டை வாசம் வருது.
நல்லது இல்லை,
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
நல்ல சூப்பராக இருக்கும்.
தோசையை வந்து என்னென்னா பிச்சு பிச்சு சாப்பிடக்கூடாது, மடித்து போட்டு கடிக்கணும்.
சம்பளம் நல்லா இருக்குது. அந்த பொரிச்சடிச்ச சம்பல் தானே, நல்ல வாசமாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது.
ம் இந்த எனக்கு லைட்டாக உடம்பு நல்லா காய்ச்சிருக்கணும்.
ம்
ஆனால் அதுக்கு அந்த உரைப்பை வைக்க சும்மா அந்த மாதிரி இருக்குது நாக்கில்.
சொல்லுன்றது என்ன மழை குணமண்டபடியே எங்களுக்கு வேலைக்கே வந்து இருட்டாகி கொண்டு வருது.
ம்
என்ன
மற்றது வந்து இதை முடிச்சு கொண்டு தான் இப்போ மாமா பார்க்க போகணும்.
போகணுமோ?
பாஸ் இருக்கிறபடியாக பிரச்சனை இல்லை.
ஓ
மற்றது கிளிநொச்சி கிட்ட தானே, அதால் வந்து பிரச்சனை இல்லை, போயிட்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
உண்மையிலேயே முட்டை தோசை வேறு லெவல், சூப்பராக இருக்குது, அந்த மாதிரி இருக்குது.
ம்
நீங்களும் வந்து அந்த முட்டையை உள்ளுக்க விட்டு அடித்து செய்து பாருங்க.
செய்து பாருங்க. உண்மை
அது மட்டும் அந்த நீங்கள் சொன்னது என்ன, கூட முட்டை விட்டால் தண்ணி தன்மையாக போயிடும்.
தனி தனி முட்டை.
அதுக்கேற்ற மாதிரி வந்து கவனமாக பார்த்து விட்டீங்கன்னா சரி.
ம் மற்ற பெரும்பாலும் எல்லாரும் முட்டையை மேலால தான் விடுறது.
ஓ முட்டை தெரியணும் இல்லை, அதான் நான் முதல்ல சொல்லி போட்டேன், அதுக்குள்ளே தெரியும் இதுக்குள்ளே தெரியாத முட்டை தோசையுண்டு.
இப்போ அப்படியே தான் நடிச்சு விடுறது. ம் தெரியாத தானே
அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம் தானே.
முடிச்சு கொள்வோமா? ம்.
நன்றி, வணக்கம்.